Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
தெளிவு பிறந்தால் வாழ்வு செழிக்கும். இந்த உலகியலில் நமக்கு தோன்றுகின்ற எண்ண அலைகளால் உண்டாகின்ற ஆணவ அகந்தையினால்தான் மனிதர்கள் தங்களின் உண்மையான சுயத்தை உணர முடியாமல் போகிறார்கள். எத்தனையோ உயிரினங்கள் இங்கிருக்க நாம் ஏன் மனித உருவெடுத்து பிறந்தோம்? எதற்காக வாழ்கிறோம்? நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஞானம் வந்துவிட்டால் போதும், மனிதர்கள் தங்களின் சுயத்தை அறிவதற்காக வாழ்வை செலுத்த துவங்கிவிடுவார்கள். தன்னை அறிந்து கொள்ள பயணம் செய்வார்கள். இங்கு யாவருக்கும் தெளிவு வேண்டுமெனில் முதலில் எதிர்பார்ப்பினை மறந்துவிட வேண்டும். இயல்பாக நல்ல நேர்மறை எண்ணத்துடன் நல்ல செயல்கள் செய்து வாழ்வதை தலையாய கடமையாக கொண்டு வாழ வேண்டும். இயற்கைக்கு மாறாக எதிராக எதையும் செய்யக்கூடாது. உணராத எதையும் நம்பி பயணப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். தெளிவு பெற வேண்டுமென்று எண்ணி பக்தி விரதங்கள், யாகங்கள், ஓமங்கள், நெடுந்தூர பயணங்கள் என சுற்றித் திரிவதால் தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்ள முடியுமே தவிர எந்த ஆன்ம லாபத்தையும் யாராலும் அடைந்துவிட முடியாது. மனதில் நல்ல எண்ணங்களை செலுத்தி பிற உயிர்களுக்கு நாம் ஆற்றும் தொண்டுதான் நமக்குள் நல்ல ஆற்றலை பெருக்கி பேரண்டத்தின் உணர்வினை உணர்த்தும். அந்த பேரறிவுதான் நமக்கான தெளிவாகும். கருணையே உருவான இயற்கையானது எத்தனையோ ஆற்றல்கள் வழங்கியிருக்கிறது. அதனை மனிதர்கள் உணர்ந்து தெளிந்து பிற ஆன்மாக்களுக்கு செலுத்தும் போது அது பன்மடங்கு சக்தியாக மாறி அருள் செய்யும். பணம், பங்களா, மண், பொன், பொருள், பதவி என இவைகளைத்தான் கௌரவம் என்றும் மாய வாழ்வின் வினையென்று உணராமல் அதனை சாதனை என்று கருதியும் அன்பு, கருணை, தயவு, பரிவு என்பதை இழிவாக பேசி வாழ்வதுதான் இப்போதைய மனித வாழ்வாக இருக்கிறது. வினையால் வந்த இந்த வாழ்வை சிறிதும் உணராமல் மும்மலத்துடன் பயணிக்கும் மனிதர்கள் தங்களின் வேண்டாத ஆசைகளுக்கு பயணித்து பற்பல விலங்கு குணங்களுடன் வாழ்ந்து தெளிவுள்ள பலரின் நிம்மதியை துண்டாடிவிட்டு அமைதியை இழக்க வைத்து வினையை பெற்றுக்கொள்கிறார்கள். இத்தகு மனிதர்களால் பொய்யிடம் உண்மை தோற்றுப் போகிறது. அதனால் அவர்களிடம் அதிக ஆணவம் உருவாகி கர்வத்தை படைத்து விடுகிறது. இதுதான் மாயையின் விளையாட்டு. அதாவது இந்த வாழ்வின் வினையறிந்து அதனை முற்றுப்புள்ளி வைக்காமல் அக உலகில் ஆன்ம நிலையை உயர்த்தி கொள்ள வழி தேடாமல் புற உலகில் ஆணவ அகந்தை வாழ்வையே வாழ்கிறார்கள். சிலருக்கு சிலவானது தேவையற்றது, சிலருக்கு சிலவானது தேவைக்குரியது. இதனை உணராமல் எல்லோரையும் எதிரியாக பார்ப்பவர்கள் வினை பதிவாளர்கள் ஆவர். இங்கு நமக்கு யாருடைய வினையும் அண்டாத வகையில் வாழ்வை செலுத்துவதுதான் மிகப்பெரிய தெளிவு. இங்கு எல்லோரின் வாழ்விலும் அவரவர் வசதி வாய்ப்பிற்கேற்ப பிரச்சனைகள் இருக்கும் என்பதுதான் உண்மை. இப்படி உண்மை இருக்க பிறரை போன்று நாம் வாழ நினைப்பது என்பது நம்முடைய சுயத்தை இழக்கும் நினைப்பாகும். இந்த தெளிவு பலருக்கும் இருப்பதில்லை. இங்கு இயல்பாக இருந்தாலே போதும், எல்லா வினைகளும் தன்னாலே அகலும். அந்த வினைகள் அகல்வதற்காகவே நம்முடன் சில ஆன்மாக்கள் பயணித்துக் கொண்டிருக்கும். பிறரை போன்று நாம் இருக்க வேண்டும் என்று கடனை வாங்கி கலங்கி நிற்பதால்தான் இன்று பலரின் வாழ்வு போராட்டமாக மாறியுள்ளது. இப்படி அறியாமைக்குரிய வாழ்வு வாழ்பவர்களால் பலரின் வாழ்வில் கடன் சுமைகளும் பாரங்களும் ஏற்றப்பட்டு வாழ்வே சுமையாகி நிறைவில் தற்கொலை முடிவிற்கு தள்ளிவிடுகிறது. இருப்பதை ஏற்க நல்ல மனம் இல்லாத புறங்கூறும் பேதைகளுக்கு எத்தனை புகழ் தேடி வந்தாலும் அது இகழ்வதற்கே பயணிக்கும். இன்று வாழ்வில் சிக்கல்கள் பலவும் உள்ளதை நினைத்து உளமகிழத் தெரியாததால் தான் வருகின்றது. அதாவது யாரும் சிக்கல்களை உருவாக்கவில்லை, அவர்களே உருவாக்கிக் கொள்கிறார்கள். சிலர் மட்டும் எந்த சிக்கலிலும் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காக இருப்பதை கொண்டு வாழ்க்கையை கவனமாக விட்டு கொடுத்து அன்புடன் வாழ்ந்து விடுவார்கள். எத்தனை முறை இங்கு விழுந்தாலும் அதில் உண்டான அனுபவ அறிவை கொண்டு நிலை நிலையாமை உணர்ந்து வினையற்ற வாழ்வையே வாழ்வார்கள். தெளிவற்றவர்களின் சிக்கல்களை மட்டும் எவராலும் தீர்க்கவே முடியாது. அவர்களுக்கு எதையுமே புரிய வைக்கவும் முடியாது. ஏனெனில் அவர்களின் எண்ணம் அப்படி. வினை கணக்கை உணராமல் பிறரின் செயல்களை கணக்கு போட்டு வேலை செய்பவர்கள் பிறர் மீது குறைகள் சொல்லி தங்களின் குறை நிறைகளை உணரவே மாட்டார்கள். தெளிவற்றவர்கள் பார்க்கும் கோணங்கள் வெறுப்பையும் சலிப்பையும் தான் நமக்கு ஏற்படுத்தும். தன்னந்தனியாக நின்று சுயநலமின்றி கொடுத்து வாழும் அன்புடையவர்கள் தெளிவானவர்களாக இருப்பார்கள். ஏனெனில் அவர்கள் எதிர்பார்த்து எதையும் செய்வதில்லை. அன்பு உருவாக கடந்துவிடும் உயர் சிந்தனையாளர்களாக இருப்பதால் அவர்கள் மீது யார் களங்கம் கற்பித்தாலும் அதனை பெரியதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். பிறரை ஆராயும் எண்ணம், அடுத்தவர் செயலை விமர்சிக்கும் கொடூர குணம், சொல்லில் மிகப்பெரிய வக்கிரம் என்று வாழும் இந்த போலி கௌரவத்தை விரும்புகின்ற மனிதர்கள் தங்களை புத்திசாலிகள் என்று நினைத்து கொண்டு அன்பை உணராமல் மமதையில் வீழ்ந்து தெளிவற்ற வாழ்வையே வாழ்கிறார்கள். நல்ல செயல்களை உணராமல் நாவாடும் மனித நரன்கள் உடன் இருப்பவர்களின் நிலையறியாமல் நஞ்சை வைத்து வஞ்சம் பேசுவது அவர்களின் தெளிவற்ற குணத்தை காட்டுவதாகும். அதுபோன்ற மனிதர்களிடம் விலகி நிற்க வேண்டும். உண்மை, அன்பு, கருணை இல்லாத கயவர்கள் எங்கு சென்றாலும் குழப்பம் விளைவித்து நல்லோர் மனதை நடுங்க செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதவர் பதுமைகள் போன்று நிற்பார்கள். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உண்ட உணவானது மலமாகிறது. நாம் சிந்திக்கின்ற யாவுமே மாயையின் வசமாகின்றது. நம் செயல்களால் நாம் பெற்ற செல்வங்கள் அனைத்தும் பிறர் வசமாகப் போகின்றது என்பதுதான் இந்த வாழ்வு சொல்லும் உண்மையாகும். இந்த வாழ்வில் நற்செயல்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ வேண்டும். எவரிடமும் போட்டி, பொறாமை, வஞ்சம், கபடம் என்று ஆணவத்துடன் வாழ்ந்து எதையும் சாதிக்கப் போவதில்லை என்று ஆய்ந்து தன்னை ஆராய்ந்து பிறரிடம் அன்பு பாராட்டி வாழ வேண்டும். நல்ல செயல்கள் செய்வோரை மதிக்க வேண்டும். நற்காரியங்கள் புரிந்து பிற உயிர்களிடம் கருணையும் தயவும் கொண்டு இயங்கும் அன்புடைய பலருக்கும் சோதனை வாழ்வே அமைந்தாலும் அது தெளிவான வினை நீக்கும் வாழ்வாகும். ஆக இருப்பை உணர்ந்து இதமான அன்பு செலுத்தி பேதமின்றி நல்ல செயல்களை செய்து வாழும்போது இந்த பேரண்டத்தில் நம்முடைய செயல்களின் பதிவுகள் பதிந்து நம்முள் இயங்கும் அண்ட வாசல்களின் மூலமாக நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப அவை அனைத்தும் நல்வினையாற்றியே தீரும். அதன் பின்னர் நாம் எந்த செயல்கள் செய்தாலும் அது சாதனையாகவே மலரும். இந்த சாதனையும் சுயநலவாதிகளுக்கு வெறுப்பை தரும். ஆதலின் நாம் செய்யும் செயல்கள் இங்கு எல்லோருக்கும் நன்மை பயக்குமாறு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இயல்பாக இருந்துவிட்டால் அதுவே நம்முடைய ஆன்ம முக்திக்கு வழிவகுக்கும். அதுவே மாயை உலகத்தில் இருந்து நம்மை விடுதலை செய்ய வைக்கும். ஆக வாழும் வரையில் அறத்தை பற்றி கொண்டு வினையின்றி செயல்கள் செய்வோம். தெளிவான வாழ்வை அகமகிழ வாழ்வோம். பிறரையும் வாழ வைப்போம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.